என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி. என் தேவேந்திர குல வேளாளர் சமுதாய உறவுகளுக்கும் தமிழ் சமூக உறவுகளுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். இந்த காணொலி எதற்காண்டி அப்படின்னா, ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் அருகே இருக்கக்கூடிய தேரூர் வெளியில் இந்திரன் கோவில் கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. இதில் தேவேந்திர குல வேளாளர் கூட்டமைப்பின் மாநில தலைவி சகோதரி சந்தனப்பிரியா பசுபதி பாண்டியன் வந்து கலந்து கொண்டு சிறப்புரை வந்து ஆற்றியிருந்தாங்க. அந்த காணொலியை இப்போ நான் பதிவு செய்கிறேன் பாருங்கள். அதற்கப்புறம் ஒரு சில விஷயங்கள் வந்து நான் பேசலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த காணொலியில் நல்லா ஒற்றுமைக்கான விஷயங்கள் பேசிட்டு கடைசியில் இந்த பட்டியலிட்டோம் என்னோடய தலைமையில் மட்டும்தான் முடியும், வேறு யாருனாலையும் முடியலை அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தை சகோதரி சொன்னது வந்து அது என்னை போன்ற நபர்களுக்கு வந்து கொஞ்சம் வருத்தத்தை வந்து ஏற்படுத்தியது. ஏன்னா என்னதான் இருந்தாலும் நம்ம புதுசாக அரசியல் களத்தில் நம்ம வந்தாலும் ஆனால் இதற்கு முன்னாடி இந்த மூத்த தலைவர்களை வந்து நம்ம வந்து மதிக்கணும். ஸோ அது கொஞ்சம் வருத்தமாக இருந்துச்சு. ஸோ அந்த காணொலி நான் வந்து பதிவு செய்கிறேன், கொஞ்சம் பாருங்கள்.
இந்த உண்மையாகவே இந்த சமுதாயத்துக்கு உழைத்தார் என்று சொன்னால் அவர் ஒரே ஒருத்தர் அந்த பசுபதி பாண்டியன் ஒரே ஒருவர் மட்டும்தான். மயிலவர்கள் கொண்டாடப்பட்டு கௌரவித்தார். அந்த வாரிசுல இருந்து ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி ரெண்டுல கணேச பாண்டியன் கொலை வழக்குக்கு அப்புறம் கண்டன ஆர்ப்பாட்டம் ராம்நாட்டு அரண்மனையில நடைபெற்ற போது பொண்ணு அப்புறம் கொடுங்கப்பா அந்த பொண்ணு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்ற போது அவர் தாய் அவர்கள் வந்து ஆற்றிய உரை இன்னும் நெஞ்சை விட்டு நீங்களே. ஒரு தாய் அந்த மல்லத்தை கண்டன ஆர்ப்பாட்டத்தில் அவர் கூறிய வார்த்தை இருபத்தி மூணு வருடங்களாயும் இன்னும் என் மனதிலே இருக்குது. அந்த அரண்மனை நடந்த நிகழ்ச்சி அவங்க வயசுக்கு தாய் தந்தை உயிரை கொடுத்ததுக்கு அப்புறம் மற்றவர்கள் ஒதுங்கி இருப்பாங்க. ஆனா நான் ஒதுங்க மாட்டேன், என் தாய் தந்தை விட்ட பணியை நான் தொடர்ந்து செய்வேன் என்று சொல்லி அந்த பெண்மகள் வந்து தமிழகம் எங்கும் பயணம் செஞ்சு வருகிறார். அவர்களுடைய இந்த சமுதாய பணி மீண்டும் ஏன்னா அவங்கள பேச விடணும், எல்லாம் பேசணும்னா காலதாமதம் இல்லை. அதனால மதிப்புக்குரிய என் அன்பு சகோதரி அவர்களை சிறப்புரையாற்றும்படி அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றோம்.
நான் சார்ந்த என்னை தாங்கி நிற்கும் எனது தேவேந்திர குல வேளாளர் சொந்தங்கள் அனைவருக்கும் என் நன்றி கலந்த வணக்கங்கள். ரொம்ப நேரம் கழிச்சு வந்திருக்கேன். நான் அப்பவே வர்றது கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இருந்தாலும் உங்க இத்தனை பேரை பார்க்கும் போது என் வலி வேதனை எல்லாமே ஒண்ணுமே இல்லை, அதெல்லாம் சின்னது.
இந்திர கோவில் கும்பாபிஷேகம், இது ரெண்டாவது கோயில். நான் இந்திர கோயில் கும்பாபிஷேகத்துக்கு வர்றதுக்கு தேனிக்கு போயிருந்த ஒரு நாலு மாசத்துக்கு முன்னாடி. இப்போ நம்ம ஊருக்கு வர்றதுல ரொம்ப பெருமையா இருக்கு. இங்க இருக்க இளைஞர்கள்ட்ட ஒன்னே ஒன்று தான் சொல்லிக்கிறேன், மதுக்கு அடிமையாகாதீங்க. நம்ம சமுதாயம் இழப்பை மட்டும் சந்திக்கணும்னு அவசியமே கிடையாது. எந்த உயரத்துக்கும் போறதுக்கு நம்மளால முடியும். ஒற்றுமையா இருங்க. என் சமுதாயத்துல இல்லாத ஒண்ணு இன்னமும் நான் வருத்தப்படுறது அது ஒன்னே ஒண்ணுதான். தலைவர் வந்து நிறைய இடத்துல பேசியிருக்காரு, சமுதாய ஒற்றுமை அப்படின்னு பேசியிருக்காங்க. ஆனா யாருமே அதுக்கு சரி வரல. இன்னைக்கு நான் சொல்றேன், நம்ம சமுதாயத்தை கொண்டு போறதுக்கு சில சர்டன் கிரைட்டீரியா இருக்கும், தகுதி இருக்கு. யாருக்கு இருக்குன்னு சொல்லுங்க, நான் அவங்க கூட சேர்ந்து பயணிக்க தயார். என் சமுதாயத்தோட முன்னேற்றம் மட்டும்தான். ஏன்னா இன்னைக்கு நான் அப்பா அம்மா ரெண்டு பேரையும் இழந்து ரெண்டு இருபது வருஷம் ஆயிட்டு, எங்க அம்மாவை இழந்து அப்பாவை இழந்து பதிமூணு வருஷம் ஆயிடுச்சு. இன்னமும் எனக்கு என் சமுதாயம், ஏன்னா அந்த அளவுக்கு என் அப்பா சமுதாயத்தை நேசிச்சாரு. எந்த தலைவனும் நேசிக்கல இந்த தமிழ்நாட்டுல இந்த சமுதாயத்தை. பசுபதி பாண்டியன், ஜெசிந்தா, நீங்க நினைக்கலாம் இப்ப அவங்க அம்மா எப்படியா இருந்தாங்க. எங்க அம்மா எங்க அப்பாவை எங்க அப்பா சமுதாயத்தை எவ்வளவு காதலிச்சாருன்னு உங்களுக்கு தெரியும். அப்படிப்பட்ட ஒரு நபரை எங்க அப்பா கா- அம்மா காதலிச்சாங்கன்னா அவங்க எப்படி சமுதாயத்தை நேசிச்சிருப்பாங்கன்னு நாளடைவுல தான் எனக்கு தெரிஞ்சது. சொன்னாங்க அப்பா அம்மா கண்டன ஆர்ப்பாட்டத்துல எங்க அம்மா வந்து உண்மையான ஒரு சிங்க பெண்மணி தான். அப்படி ஒரு நபரை காதலித்து திருமணம் செய்து தன் உயிரையும் சமுதாயத்துக்கு தான் அர்ப்பணிச்சாங்களே தவிர குடும்பத்துக்கோ இல்ல, சமுதாயத்துக்கான அர்ப்பணிச்ச ஒரு தலைவி, சமுதாயத்துக்காண்டியே வாழ்க்கையே தொலைச்ச ஒரு தலைவர். ரெண்டு பேரும் இன்னைக்கு அந்த நம்ம சமுதாயத்துல இல்ல. என் அப்பா அம்மா இல்லைன்னு நான் வருத்தப்பட்டதை தாண்டி என் சமுதாயத்துக்கு நல்ல தலைமை இல்லை. உண்மையாவே அதுதான் எங்க அப்பா அம்மா கண்ட கனவு, பட்டியல் வெளியேற்றம். இன்னைக்கு நம்ம பெயர் மாற்றம் கிடைக்குமான்னு ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி யோசிச்சவங்களுக்கு நம்ம கிடைக்கும்னு காட்டியாச்சு. அடுத்து பட்டியல் வெளியேற்றம், அதுக்கு முதல் படி என்ன? ஒற்றுமை. தயவு செய்து ஒற்றுமையா இருங்க, அரசியல் பழகிக்கோங்க. என் சமுதாயத்துல இல்லாத ஒண்ணு நான் எல்லா இடத்துலயும் சொல்றது அதுதான். எப்படி முன்னேறணும்? அரசியல் ரீதியா முன்னேறுங்க, எக்கனாமிக்கலா பொருளாதார ரீதியா முன்னேறுங்க, படிங்க. சின்ன இடத்துல பிசி ஆனா போதும், அதுவுமே ஒரு மரியாதைக்குரிய ஒரு ஜாப் தான். இருந்தாலும் யூபிஎஸ்சி எழுதணும், சைரன் வச்ச கார்ல போகணும். தயவு செய்து என் சமுதாய இளைஞர்கள் ஆசைப்படுங்க. ஏன்னா இன்னைக்கு நான் எந்த எல்லைக்கு போனாலும் அது உங்களோட வெற்றி தான். அதே மாதிரி நீங்க ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு துறையில சாதிக்கிறத வந்து என் சமுதாயத்தோட வெற்றியா தான் நான் பார்ப்பேன், என்னோட வெற்றியா தான் நான் பார்ப்பேன். ஏன்னா அந்த நான் நிறைய தடவை யோசிச்சிருக்கேன், என்னடா நம்மளை விமர்சனம் செய்யறாங்களே. நான் சொல்றேன், தலைவரோட பொண்ணுங்கன்னா தலைவர் ரத்தம் என்கிட்ட ஓடுது, தவறவே மாட்டேன்.
வலிய நேரடியா அனுபவிச்சவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் அந்த வலி எவ்வளோ கொடுமையானதுன்னு. உண்மையா சொல்றேன், என் சமுதாய இளைஞர்கள்ட்ட திரும்ப திரும்ப அருவாள் கொல்லும் அரசியல் வெல்லும் சொல்றதுக்கு ஒரே காரணம் தான், இழப்பு போதும். என் சமுதாயத்துல அடிக்க அடிதான் தீர்வு போதும். அந்த அடியை வாங்கி நான் குடும்ப குடும்பத்திலையும் நான் வந்திருக்கேன், இழப்பத்தை சந்திச்ச குடும்பத்திலையும் வந்திருக்கேன். அதனால ரெண்டு வழியும் நான் சைமல்டேனியஸா பார்த்துருக்கேன் மாறி மாறி. அம்மா வந்து ஒரு லாயரு. அம்மா ஆறு வயசு வரைக்கும் தான் என் கூட இருந்தாங்க. ஆறு வயசுலயும் ஆறு வயசு வரைக்கும் நாலு வயசு வரைக்கும் நான் திருச்சி கோர்ட்டு, மதுரை ஜெயிலு இப்படி தான் அலைஞ்சு அப்பா ஜெயிலில் இருந்தார். அப்போ வந்து என் வாழ்க்கை அப்படி போச்சு. அடுத்து பதிமூணு வருஷம் கழிச்சு ஒரு த அப்பா அம்மா இல்லாத குடும்பம் என்ன வழியை அனுபவிக்கணும் நேரடியாக அனுபவிச்சு வந்த பொண்ணு நான், சரிங்களா? என் விமர்சனத்தெல்லாம் அப்பா பெத்த அப்பா அம்மாவே எப்படி பார்க்கக்கூடாதோ நான் பார்த்துட்டேன். இனிமேல் இந்த விமர்சனம் அதெல்லாம் எனக்கு ஒன்றுமே இல்லை. உங்களை பார்க்கும்போது அது மறைஞ்சே போயிடும். என் வழியெல்லாம் வழியே கிடையாது. உண்மையாக இன்னைக்கு என் ஒவ்வொரு நாளும் நான் கடந்து போகிறது வந்து நான் உயரத்துக்கு போகணும், பதவி, என் அப்பா சேர்த்து வச்ச சொத்து நீங்கள் என்கிட்ட மட்டும்தான் உங்களால் கேட்க முடியும். வேற யார்கிட்ட போய் மற்ற தலைவர்கிட்ட போய் கேட்க முடியுமா? எப்படி இந்த சொத்து சம்பாதிச்சேன்னு கேட்க முடியுமா? நான் தைரியமா எந்த மேடையிலையும் சொல்ல முடியும், பசுபதி பாண்டியன் பேரிலோ பசுபதி பாண்டியன் சகோதர பேரிலோ ஒரு ரூபாய் இருந்தா நீ காட்டு, நான் என்னன்னா செஞ்சுக்கிறேன். அதுதான் உண்மை. என் தலைவன் அப்படிப்பட்ட தலைவன். ஏன்னா அப்படி என்கிட்ட கத்து கொடுத்துட்டு போயிட்டாங்க. சொல்லுவேன், சுயசாதி பற்று பிற சாதி நட்புன்னு. அக்கா வந்து பயந்துட்டு பேச, நான் அனுபவிச்சு நான் வாழ்க்கையில எல்லார்கிட்டயும் ஒரு நல்ல குணம் இருக்கு. எல்லாரோட நல்ல குணத்தை மட்டும் நீங்க எடுத்துக்கோங்க. போட்டி போடுங்க, எதுல போட்டி போடணுமோ அது அரசியல்ல போட்டி போடுங்க, பதவி கேளுங்க, அரசியல் கட்சியில உங்க ஆளுமையை காட்டுங்க, ஒவ்வொரு இடத்துலயும் நீங்க நல்லது செய்யுங்க. கவுன்சிலர் ஆகணும், பிரசிடென்ட் ஆகணும், எவ்வளவோ இருக்கு. இன்னமும் எவனோட சுயநலத்துக்காண்டி ஏன் சம் ஏன் சமுதாய இளைஞர்களை நான் சீரழிக்க விரும்பல. அதுதான் உண்மை. சமு இப்ப வரைக்கும் இருக்கிற தலைவர்களை யாரையாவது நீங்க கேட்க முடியுமா? எப்படி நீ சொத்து சம்பாதிச்சேன்னு கேட்க முடியுமா? கேட்க முடியாது. ஏன்னா உங்களுக்கு உரிமை என்கிட்ட மட்டும்தான் இருக்கு. ஏன்னா அப்படிப்பட்ட தலைவனோட வாரிசு உங்களுக்காண்டி உயிர் போன என் தலைவனோட வாரிசு தான். வேற யார்ட்டையும் உங்களால கேட்க முடியாது. நீங்க என்ன என்னன்னாலும் கேட்டுக்கலாம். ஏன்னா உனக்கு உங்களுக்கு என்கிட்ட உரிமை இருக்கு, என்னன்னாலும் கேட்கலாம். அக்கா இப்படிலாம் பேசுறாதீங்கன்னு நினை சத்தியமா நினைக்காதீங்க. ஒவ்வொரு ச ஊர்லயும் போய் ஒரு இழப்புல நான் உட்காரும் போது அது எவ்வளோ வலிக்கும்னு மற்றவங்களுக்கு தெரியல. என்னை அன்னைக்கு சிக்னல் கணேசப்பா வீட்டுக்கு போனேன். அந்த குடும்பத்துல வாழ்ந்த வளர்ந்த வாரிசுக்கு மட்டும்தான் தெரியும் அதோட வலி. இன்னைக்கு என் சமுதாயத்துல திரும்ப திரும்ப போதைக்கு அடிமையாகாதீங்கன்னு ஏன் சொல்றேன்? நீங்க அந்த ஒரு நிமிஷத்துல செய்யற செயல் ஒட்டுமொத்த குடும்பத்தையும் பாதிச்சிரும். அது உங்களோட மட்டும் போக போறது இல்ல. நல்லா படிங்க, அரசியல் கத்துக்கோங்க, எவ்வளவோ இருக்கு வெளி உலகம். இன்னமும் டிஷர்ட் அடிக்கிறதுலயோ போஸ்டர் அடிக்கிறதுலயோ நம்ம சமுதாயம் வளராது. அது மட்டும் புரிஞ்சுக்கோங்க.
நீங்க ஒவ்வொருத்தவங்களும் சைரன் வச்ச கார்ல போனா அது என் சமுதாயத்தோட வளர்ச்சி. அமைச்சர் ஆகுறீங்களா, அது என் சமுதாயத்தோட வளர்ச்சி. எம்எல்ஏ ஆகுறீங்களா, அது என் சமுதாயத்தோட வளர்ச்சி. ஏன் அண்ணன் தம்பி வளர்றாங்க தான் நான் நினைப்பேனே தவிர யாரோன்னு நான் நினைக்க மாட்டேன். அதனால இப்ப ஆயிரம் பேர் எனக்கு என்ன தகுதி, என்னை விட இந்த சமுதாயத்துல யாருக்கு இந்த சமுதாயத்தை வழி நடத்த தகுதி இருக்குன்னு சொல்லுங்க, நான் அவங்க பின்னாடி செல்ல தயார். எந்த சூழ்நிலையும் நான் அவங்க பின்னாடி செ- சொல்லுங்க. இந்த சமுதாயத்தை வழி நடத்த செர்டன் கிரைட்டீரியா இருக்கும், குவாலிஃபிகேஷனா இருக்கட்டும், இல்ல எக்ஸ்பீரியன்ஸா இருக்கட்டும், சர்டன் கிரைட்டீரியா இருக்கும். இந்த சமுதாயத்துல யார்ட்ட எல்லா கிரைட்டீரியாவும் இருக்குன்னு சொல்லுங்க. டெஃபினட்டா நான் அவங்க பின்னாடி நான் போறதுக்கு தயார். நம்ம ஏன்னா நான் என்னால சொல்ல முடியும், எனக்கு இல்லாத உரிமை இந்த சமுதாயத்துக்கு மேல யாருக்கும் இருக்காது. நம்ம பட்டியல் வெளியேற்றம், நம்ம எல்லாம் சேர்ந்து ஒற்றுமையா இருந்து பட்டியல் வெளியேற்றத்தும் பெற முடியலன்னா இந்த சமுதாயத்துல எந்த தலைவனாலும் பெற முடியாது. நீங்க எழுதி வச்சுக்கோங்க, நான் எந்த இடத்துல எழுதி கொடுப்பேன். பசுபதி சந்தனப்பிரியா பசுபதி பாண்டியன் சார்ந்து ஒரு கூட்டம் பட்டியல் வெளியேற்றம் வெல்ல முடியவில்லை என்றால் தமிழ்நாட்டில் எந்த ஜாதி தலைவனாலும் வெல்ல முடியாது. எழுதி வச்சுக்கோங்க. இன்னைக்கு ஆயிரம் பேர் பேசலாம் பட்டியல் வெளியேற்றம், பேர் மாற்றம். அதுக்கு அதோட தந்தை என்னைக்குமே மாவீரன் பசுபதி பாண்டியன் மட்டும்தான். அதை நீங்க மறந்துடக்கூடாது எந்த சூழ்நிலையிலையும். எல்லாரும் ஒற்றுமையா இருங்க. இந்த வாய்ப்புக்கு கொடுத்த
இந்த காணொலி வந்து பார்த்துருப்பீங்க. அதாவது பாப்பாவுடைய இந்த ஆரம்பத்துலேருந்து கடைசி நிமிடங்கள் வரைக்கும் கொஞ்சம் நல்லா தான் ஸ்பீச் வந்து போயிட்டு இருந்தது. சமூகம் வந்து நம்ம ஒற்றுமையாக இருக்கணும், மது பழக்கத்தில் வந்து போகக்கூடாது, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அரசு துறையில் ஏதாவது ஒரு துறையில் போகணும். நம்ம வந்து இன்றைக்கி வந்து ஒரு ஏட்டா வேலைக்கு போகிற கூட வந்து பார்த்திங்கன்னா அது வந்து நம்ம இதாக நினைக்கக்கூடாது. எப்படியா நம்ம அரசு வேலைகளில் போயிடணும். சைலண்ட் வச்ச காரில் போகும்போது என் சமூகத்தை சார்ந்து போகிறான்னா பெருமைப்படுவேன். அதனால் வந்து மது பழக்கத்தில் வந்து வெளியில் வாங்க, ஏன்னா ஆயுதம் வந்து எடுக்காதீங்க. இனிமையோட கத்தி முனையோட பேனா முனை தான் வந்து கூர்மையானது. என்றைக்குமே ஆயுதம் வந்து நம்மளை வந்து கொல்லும், அரசியல் தான் நம்மளை வந்து வெல்லும் அப்படின்ற பல்வேறு விஷயங்கள்லாம் ஒற்றுமைப்படுத்தும் விதமாக வந்து நல்லா அருமையாக வந்து சகோதரி வந்து பேசியிருந்துச்சு. உண்மையிலே அதை பார்க்கும்போது மகிழ்ச்சியாக இருந்தது. ஆனால் இறுதியாக அதாவது இந்த சமூகத்திற்கு என்னை தவிர வேறு யார் உங்களை வந்து வழிநடத்த முடியும் அப்படின்னு கேட்டது கொஞ்சம் வருத்தமாக இருந்தது. ஏன்னா நான் சரியாக இந்த சமூகத்துக்கு செயல்படுறேன் அப்படின்னா என் பின்னாடி வாங்க, உங்களை நான் வழிநடத்த நான் தயாராக இருக்கேன் அப்படிங்கிறதுக்கும் என்னை தவிர யார் இந்த சமூகத்திற்கு வந்து வழிநடத்த முடியும் அப்படின்னு கேட்குறதுக்கும் வித்தியாசம் வந்து இருக்குது. ஸோ அது எல்லாரோடைய மனசையும் கொஞ்சம் காயப்படுத்தும் விதமாக இருந்தது. அதே போல் இந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை என்னால் மட்டும்தான் முடியும் அப்படின்ற மாதிரியான பேச்சும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வருத்தத்தை விடும். ஏன்னா இன்றைக்கி தேவேந்திரகுல வேளாளர் அரசாணையும் இன்றைக்கி ஒவ்வொரு கட்சியும் ஒவ்வொரு இயக்கங்களும் என்னோட என்னோட போராட்டத்தினால தான், என்னோட இதனால தான் அப்படின்ற மாதிரி அது என் கட்சினால் மட்டும்தான் முடிஞ்சது அப்படின்னு ஒரு பக்கம் புதிய தமிழகம் சொல்கிறாங்க, ஒரு பக்கம் தமிழக மக்கள் முன்னேற்றம் சொல்கிறாங்க, ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன இயக்கங்கள் சொல்கிறாங்க, ஒரு சில பக்கம் பார்த்திங்கன்னா அமைப்புகள் சொல்கிறாங்க. இந்த மாதிரி மக்கள் வந்து எல்லாருமே நான் என்னால் மட்டும்தான் என்னால் மட்டும்தான் அப்படின்ற நிலைப்பாட்டை வந்து சொல்கிறாங்க. அப்போ இந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையும் யாரோடைய ஒரு ஆளோட தலைமையில் வந்து இங்கே வந்து நடக்க போகிறது கிடையாது. ஏன்னா கண்டிப்பாக நம் சமூகத்தோடைய மூத்த தலைவர்களாக வந்து பார்த்திங்கன்னா டாக்டரும் இருக்காங்க, அண்ணன் தமிழினவேந்தரும் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்களோட நம்ம ஒன்று அவங்களுக்கு பிடிக்கலான்றாலும் பரவாயில்ல, அவங்கள வந்து உதாசனப்படுத்திட்டு நம்ம எதுலேயும் போயிடவும் முடியாது. ஏன்னா இவங்களோட பங்கு என்பது வந்து பார்த்திங்கன்னா அந்த சமூகத்துக்கு வந்து இருக்குது. இன்றைக்கி ராமநாதபுரம் பகுதியில் போயிட்டு ஜான் பாண்டியன் அவர்கள் சொன்னால், ஏன்னா ஒரு காலகட்டங்கள்லாம் இங்கே ஒடுக்குமுறை இருக்கும்போது அந்த மக்களுக்கு எவ்வளோ ஒரு, ஏன்னா ஒரு காலத்தில் ராமநாதபுரத்தில் போயிட்டு ஜேபி ஜான் பாண்டியன் சொன்னாலே அடிப்பாங்களாம், அந்த அளவுக்கு விசுவாசமாக தீவிரமாக வந்து இருந்திருக்காங்க. அதே போல் தென்காசி பகுதி இந்த ஓட்டப்பிடாரம் அந்த அந்த பகுதியெல்லாம் எடுத்துக்கிட்டோம்னா மருத்துவர் அவரோட பேர் வந்து நல்லா கோட்டை கட்டி பறக்கப்பட்ட ஒரு ஊர். அவரை பற்றி இந்த மாதிரி சொன்னால் அந்த அளவுக்கு வெறித்தனமாக இருந்தால், அதே போல் நம்ம இங்கே திண்டுக்கல் வந்த பக்கட்டும், இன்றைக்கி எங்கள் ஏரியா பக்கம் திண்டுக்கல்லாம் வந்து பார்த்தோம்னா நல்லா அவ்வளோ அண்ணனுக்கு வந்து பசுபதி அண்ணனுக்கு வந்து அவ்வளோ ஒரு செல்வாக்காக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு ஆளோட பணிகள் வந்து இருந்திருக்கு. ஏன்னா இன்றைக்கி இன்றைக்கி வேணும்னா ஒவ்வொரு ஆளோட நிலைப்பாடு வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து சரியில்லாமல் இருக்கலாம், அதில் மாற்றுக்கிறது வந்து கிடையாது. ஆனால் இருந்தாலும் அவங்க வந்து அவங்களோட அவங்களாம் அவங்களால முடியாது, என்னால் மட்டும்தான் முடியும் அப்படின்றது வந்து வந்து பார்த்திங்கன்னா அது நான் என்ற ஒரு எண்ணத்தை வந்து காட்டுது. ஸோ என்னோடய அண்ணன் பொண்ணு அப்படின்ற உரிமையில் இந்த உரிமையோட்ட நான் வந்து சொல்கிறேன். ஏன்னா இது வந்து கூட இண்டிவிஜுவல் முறையில் சொல்லிடலாம். ஏன்னா இது பொதுத்தலங்களில் இது வந்துருச்சு, இது விமர்சனங்களுக்கு உள்ளாக்கப்பட்டுருச்சு. ஏன்னா இதற்கு முன்னாடி கூட வந்து பார்த்தீங்கன்னா பாப்பா வந்து ஒரு இடத்துல கலந்துக்கிட்டப்ப மேடை கிடைக்குங்கிறக்காண்டி ஏன் அருவாளும் பேசுவோம் அருவாளும் பேசி பேசிட்டு போயிடலாம், ஆனால் பாதிக்கப்படுறது இளைஞர் தானே, இன்னும் எத்தனை உயிர்களை வந்து இழக்க போகிறோம் அப்படின்ற மாதிரி தங்கச்சி சொன்னிச்சு. அதற்கும் சில விமர்சனங்களை வச்சாங்க. அதற்கும் நம்ம வந்து அதுக்கு வந்து சொன்னோம். அந்த பொண்ணு சொன்னது சரிதானே, ஏன்னா அவங்க அந்த ஆயுதத்தினால வந்து பார்த்திங்கன்னா அவங்க அப்பா இழந்திருக்கு, அவங்க அம்மா இழந்திருக்குது, அவங்களோட அண்ணனோட ஆதரவாளர்கள்லாம் நிறைய பேர்த்த இழந்திருக்கு. அந்த வலி வேதனையில் பாப்பா சந்தனப்பிரியா வந்து இந்த ஒரு கருத்தை பதிவு செஞ்சிச்சு அப்படின்றத வந்து நம்ம வந்து சொல்லியிருந்தோம். ஸோ அப்படி சொல்லும்போது இந்த விஷயமும் வந்து சந்தனப்பிரியாவை வந்து இந்த வார்த்தை சொல்லுது அப்படிங்கும்போது அது வருத்தமானது தானே, இது எல்லாத்தையும் வந்து ஒரு மனசுக்கு வருத்தத்தை கொடுத்த ஒரு செயல் தானே. ஸோ இந்த பேச்சில் வந்து கொஞ்சம் மாற்றிக்கணும். ஏன்னா ஒற்றுமைக்குள்ளே பேசிட்டு திடீர்னு கடைசி நேரத்தில் வந்துக்கிட்டு அது என்னால் மட்டும்தான் முடியும் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அது நான் என்ற எண்ணத்தை தான் வந்து காட்டுது. ஸோ இதை மாற்றணும், நம்ம எல்லாருமே வந்து ஒற்றுமையாக இருக்கணும். ஏன்னா இன்றைக்கி முடிஞ்ச மட்டும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் வந்து நம்ம விட்டுருவோம். அடுத்த தேர்தலில் புதிய தமிழகம் கட்சியும் தமிழக மக்கள் முன்னேற்ற கட்சியும் வந்து ஒரு மேடையில் ஒரு அணியில் நின்று இந்த மக்களோட ஸ்ட்ரென்த்தை காட்டணும். அப்போ தான் இந்த அரசியல்வாதிகள் அச்சப்படுவாங்க. நீங்கள் ஒரே ஒரு முறை இந்த சாதிக்காண்டி இந்த சமூகத்துக்காண்டி ஒன்றா நில்லுங்க அப்படின்ட்டு நம்ம தொடர்ந்து வலியுறுத்திட்டு இருக்கோம். இதை கூட வந்து ஒரு சில பேர் வந்து நக்கல் கிண்டல் பண்ணுறாங்களாம், இங்கே வர்ற கிறுக்குத்தனமாக பேசுகிறேன் அப்படின்னு. கிறுக்குத்தனமாக நான் இன்றைக்கி பேசுகிறேன்னா கிறுக்குத்தனமாக இருக்கலாம். ஆனால் இது ஒரு காலத்தில் கண்டிப்பாக இந்த பொதுமக்கள் எல்லாரையும் எல்லாருமே இந்த கேள்வியை எழுப்புறாங்களே இல்லையான்றதை கொஞ்சம் பொறுத்திருந்து பாருங்கள், சரிங்களா? ஏன்னா இப்போ எனக்குள்ள ஒரு வலி வேதனையும் மக்கள் நான் போகிற பக்கத்து சந்திக்காம அவங்க சொல்கிற வலி வேதனையும் இன்றைக்கி நான் வந்து வெளியில் பேசிட்டேன். இதை பார்த்துட்டு ஒவ்வொருத்தரும் நீ பேச ஆரம்பிப்பான். உங்களுக்குள்ள என்ன கருத்து வேறுபாடு, ஏன் இந்த சாதிக்காண்டி ஒன்றா நிற்க மாட்டேங்கிறீங்க, உங்களுக்குள்ள சண்டை போடுறனால இந்த சமூகம் அரசியல் அதிகாரம் பெறாமல் இருக்குது அப்படின்றத நீ ஒவ்வொரு இளைஞனும் கேட்க ஆரம்பிப்பான். அது நடக்குதா இல்லையான்னு மட்டும் கொஞ்சம் பொறுத்திருந்து பாருங்கள். நான் சொல்கிறது வேணும்னா நகைப்பாக இருக்கலாம், இல்லை சிரிப்பாக இருக்கலாம். இந்த இந்த தலைவரோட எப்படி இந்த தலைவர் ஒப்பிடணும் அப்படின்னாலாம் விமர்சனம் பண்ணலாம். காலத்தின் கட்டாயம், சரிங்களா? சிலர் சிலர் வந்து மக்கள்லேருந்து புறக்கணிக்கப்படும் போது கடைசியில் மக்களை நோக்கி தான் வந்து ஆகணும் அப்படின்ற கட்டாயத்தில் தான் நம்ம யாராக இருந்தாலும் இருந்தாகணும். ஸோ அதனால் வந்து அன்பு தங்கைக்கு ஒரு வேண்டுகோளாக நான் இந்த காணொலி வாயில வைப்பது என்ன அப்படின்னா வந்து சில விஷயங்கள் நான் என்ற அந்த பேச்சை வந்து விட்டுறணும். ஏன்னா இப்படி தான் நிறைய பேர் நினைப்பதின் விளைவாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த சமூகம் வந்து தொடர்ந்து பிளவுகளை வந்து சந்திச்சிட்டு இருக்கு. ஸோ அடுத்து வரக்கூடிய காலங்களில் நம்ம எல்லாரும் சேர்ந்துமே போராடுவோம். கண்டிப்பாக இந்த பட்டியல் வெளியேற்றத்தை உண்மையிலேயே அன்னைக்கு முத முதல்ல பேசுனதுன்னா அண்ணன் பசுபதி பாண்டியன் அண்ணன் தான். அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. தேவேந்திர அரசனைக்கு முற்றுகை போராட்டமாக இருக்கட்டும், பட்டியல் வெளியேற்றத்துக்கான முற்றுகை போராட்டமாக இருக்கட்டும், அண்ணன் வந்து தொடங்கி வச்சாங்க. அதெல்லாம் மாற்றுக்கிறதே கிடையாது. கண்டிப்பாக என்னோட அப்பா பாதையில், என்னோட தலைவரோட பாதையில் நம்ம கண்டிப்பாக இதை வென்றெடுப்போம், எல்லாரும் ஒன்று சேர்ந்து வாங்க அப்படின்னு எல்லாத்தையும் ஒற்றுமையாக தங்கை வந்து கூப்பிடணும் அப்படின்னு தான் நான் ஒரு வேண்டுகோளாக வந்து நான் வச்சுக்கிறேன். அதனால் வந்து நம்மளுக்குள்ள பிறவுகள் வந்து வேணாம். ஏன்னா தொடர்ந்து நம்ம வந்து அரசியலில் பின்னோங்கி வந்து நம்ம சென்றுக்கிட்டே இருக்கோம். அதனால் வந்து முடிஞ்ச மட்டும் நம்ம ஒற்றுமைக்குள்ளே கொண்டிருக்கான விஷயத்தை முன்னெடுப்போம்னு சொல்லிக்கிட்டு தேவேந்திரகுல வேளாளர் சமூகம் அடிமை சிந்தனை வேண்டாம், ஆளும் சிந்தனை வேண்டும் என்ற ஒரு அன்பான வேண்டுகோளை வைத்துக்கொண்டு மருதநலக்குடியிலான மல்லரனும் பல்லரனும் பாண்டியனும் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயம் சுய சாதிப்பற்றையும் பிற சாதி நட்பையும் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு மீண்டும் ஒரு காலில் சந்திக்கிறேன். நன்றி.